வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to Thirai Talkies. Latest மற்றும் சூடான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. ஹாய் திரை டாக்கீஸ் நண்பர்களே, சின்ன திரையிலிருந்து கோலிவுட்டோட ரைசிங் ஸ்டாராக வளர்ந்து வந்திருக்கிற நம்ம நடிகர் கவின் இப்போ செம பிஸி ஷெட்யூல்ல இருக்கார். அவரோட லேட்டஸ்ட் படம் மாஸ்க் ரிலீஸுக்கு தயாராகிடுச்சு. நடிகர் கவின் மற்றும் ஆண்ட்ரியா லீட் ரோலில் நடிக்கும் இந்த படம் வெற்றிமாறன் மற்றும் ஆண்ட்ரியா சேர்ந்து தயாரிச்ச படம் என்பதாலேயே படத்துக்கே பெரிய ஹைப் வந்திருக்குது. ட்ரெய்லரும் நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கிச்சு. நாளைக்கு ரிலீஸ் ஆக போற இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் இப்போ சூடு பிடிச்சு போயிருக்குது. சின்னத்திரை பிக் பாஸ் பயணத்துக்கு பிறகு கவினுக்கு டாடா படம் ஒரு பெரிய மைல்கல்லா இருந்தது. இப்போ விகர்ணன் இயக்கத்தில் கவின் நடிச்சிருக்கும் படம் தான் மாஸ்க். இதுல ஆண்ட்ரியாக்கும் முக்கியமான கதாபாத்திரம் இருக்கு. ஒரு நடிகையா இருந்து வெற்றிமாறனோட ப்ரொடியூசராக களமிறங்கிய ஆண்ட்ரியா தயாரிப்பு ரொம்ப சவாலான அனுபவம்னு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த படம் ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும் என்பதுல நம்பிக்கையா இருக்கிறாங்க. மாஸ்க் படத்தோட ட்ரெய்லர் பார்த்தவுடன் இது ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையையும் அதிகார துஷ்பிரயோகத்தையும் பேசுற படம்னு புரியுது. வெற்றிமாறன் பேசியப்போ இந்த படம் குரலற்றவர்களுக்கான குரலாக இருக்கும்னு சொல்லியிருந்தாரு. அதனாலதான் படத்துக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே எகிரி போயிருக்குது. இந்த படத்துல ஆண்ட்ரியா வில்லியாக நடிச்சிருப்பதாகவும் தகவல். படம் நாளைக்கு உலகம் முழுவதும் வெளியிடப்படுது. டிக்கெட் முன்பதிவுகள் நல்ல ஓப்பனிங்கை பெற்றிருக்கு. கவின் ரசிகர்கள் டாடா மாதிரி இதுவும் ஒரு பெரிய திருப்புமுனை ஆகும்னு செம எக்ஸைட்மெண்ட்ல இருக்கிறாங்க. இந்த படத்தோட ப்ரொமோஷன்ல ஒரு பாகமா கவின் ஒரு கல்லூரி நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தார். அங்க மாணவர்களிடம் அவர் சொன்ன அட்வைஸ் தான் சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. அவர் சொன்னது என்னன்னா,
இருக்கு. வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் காலேஜ் இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்?
சமத்தா எல்லாரும் ஃபர்ஸ்ட் காலேஜுக்கு வரணும். வந்து நல்லபடியா அன்னைக்கு டியூட்டி என்னவோ அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் அப்போ போய் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி அது ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளோதான். என்டர்டைன்மெண்ட் தேவையானப்ப என்டர் ஆகுங்க, அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸிட் ஆகிடுங்க, அவ்வளோதான். அது என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிற வரைக்கும் நல்லது, அவ்வளோதான்.
கலகலப்பான பாணியில பாசமா சொல்லியிருக்காரு கவின். கவினோட இந்த பேச்சை கேட்டு அஜித்தோட ஸ்டைல் நினைவுல வந்தது. அவர் மாதிரியே உங்க வேலைய பாருங்க, குடும்பத்தை பாருங்கன்னு அட்வைஸ் கொடுத்தது போலவே கவினோட இந்த பேச்சும் மாணவர்களால் பாராட்ட பெற்றது. மாணவர்களோட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்லிய கவினோட இந்த நம்பகமான வார்த்தைகள் இப்போ சோஷியல் மீடியால பாராட்டு குவிஞ்சுகிட்டு இருக்கு. நடிகர் கவினோட மாஸ்க் படத்திற்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம THIRAI TALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.